மனதுருகும் தேவன், மன்னிக்கும் ராஜன், தெய்வாதி தேவன் என்னோடு இருக்கிறார்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்த நாளிலே நீங்களும் நானும் ஆராதிக்கிற அந்த தெய்வம் அவர் மனதுருகுகிற தெய்வமாய் காணப்படுகிறார். அவர் தம்முடைய ஊழியத்தின் நாட்களிலே ஜனங்கள் மத்தியிலே ஜனங்களுடைய தேவைகளை அறிந்தவராக, ஜனங்களுடைய அந்த கட்டுகளிலிருந்து விடுதலை செய்கிறவராக, ஜனங்கள் பலவிதமான வியாதியில் காணப்படுகிறவர்களுடைய வியாதியிலிருந்து சுகப்படுத்துகிறவராக அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர் செய்தார். அவருடைய அந்த ஊழியத்தின் பாதையிலே அநேக குருடர்கள் காணப்பட்டார்கள். அந்த குருடர்களின் மீது அவர் மனதுருகி அவர்களை சுகப்படுத்தினார். குஷ்டரோகத்தில் காணப்பட்டவர்கள் மீது அவர் மனதுருகி அந்த குஷ்டரோகத்திலிருந்து பரிபூர்ணமான விடுதலையை கொடுத்தார். நையின் ஊர் விதவின் மீது அவர் மனதுருகினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த தெய்வம் அவர் மனதுருகுகிற தெய்வமாய் காணப்படுகிறார். மாத்திரமல்ல, பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறதான பொழுது இந்த மனதுருகுகிறதான தெய்வம் நம்முடைய மேய்ப்பராக அவர் காணப்படுகிறார். நம்முடைய தேவைகளை அறிகிறவராக அவர் காணப்படுகிறார். இந்த மேய்ப்பர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் ஜனங்களுடைய தேவைகளை அறிகிறவராய் காணப்படுகிறார்கள். ஜனங்கள் மிகவும் பசியாய் இருப்பதைக் கண்டு அவர்கள் மீது மனதுருகி அவர்களுக்கு ஆகாரத்தை கொடுத்தார் என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்தில் பார்க்கிறோம். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் அவருடைய ஆடுகளாய் காணப்படுகிறோம். அவருடைய மந்தையிலே ஆடுகளாய் காணப்படுகிறோம். நம் மீது மனதுருகுகிற ஒரு மேய்ப்பன் அவர். ஆகையினால் நாம் எதற்கும் கவலைப்பட தேவையே இல்லை. மாத்திரமல்ல, ஒரு மனதுருகுகிற ஒரு மேய்ப்பன் மாத்திரமல்ல, நம் மீது மனதுருகுகிற ஒரு தகப்பனாய் காணப்படுகிறார். தன்னுடைய இளைய குமாரனை அவர் அநேக ஆண்டுகளாக அவர் காத்திருந்தார். தன் மகன் எப்போ வருவானோ என்று சொல்லி அவர் காத்திருந்தார். மகன் வந்த பொழுது அவன் மீது மனதுருக்கமுடையவராக அந்த தகப்பன் அவர் கட்டி அணைத்து தன்னோடு மார்போடு கூட சேர்த்து கொண்டவர் மாத்திரமல்ல, தன்னுடைய வீட்டிலே அவன் அழைத்து வைத்தார் என்று சொன்னால், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தெய்வம் நம்முடைய தகப்பனாய் காணப்படுகிறார். மனதுருகுகிற தகப்பனாய் காணப்படுகிறார். என்னுடைய பிள்ளை எப்பொழுது வருவார் என்று சொல்லி அவர் காத்து கொண்டிருக்கிற ஒரு தகப்பனாய் காணப்படுகிறார். அவரிடத்தில் கடந்து வருகிறவர்களை அவர் மனதுருக்கமுடையவராக அவர் தன்னுடைய மார்போடு கூட சேர்க்கிற தெய்வமாய் காணப்படுகிறார். மாத்திரமல்ல, இந்த தெய்வம் மனதுருக்கம் நிறைந்த தெய்வம் நம்முடைய சமாரியராய் காணப்படுகிறார். நாம் கஷ்டப்படுகிறதான பொழுது, நாம் வேதனைகளுக்கு வேதனைக்குள்ளாக கடந்து செல்கிறதான பொழுது, ஒருவேளை ஒன்றுமில்லாத நிலைக்கு தள்ளப்படுகிறதான பொழுது, இந்த உலகத்தில் காணப்படுகிற எல்லா மனிதராலும் கைவிடப்பட்ட நிலைமையிலே தவித்து கொண்டு கண்ணீரோடும் வேதனையோடும் காணப்படுகிறதான பொழுது, இவர் நம்முடைய நம் மீது மனதுருக்கமுடையவராக, நம்முடைய எல்லா தேவைகளும் அறிந்தவராக, ஒரு நல்ல சமாரியராக நம் மீது மனதிறங்கி நம்மை ரட்சித்து நம்மை விடுதலை செய்து நம்முடைய கண்ணீரையும் வேதனையும் துக்கங்களையும் மாற்றுகிற ஒரு ஆசாரியராய், நல்ல சமாரியராய் இந்த தெய்வம் காணப்படுகிறார். நம் மீது மனதுருக்கம் உடைந்த அந்த கடவுளிடத்துல நம்மை முற்றிலுமாக தாழ்த்துவோம். ஆண்டவரே, நீர் எங்கள் மீது மனதிறங்கி எங்களை ரட்சித்தீர், எங்களை பாதுகாத்தீர், எங்களுடைய வாழ்க்கையில நீர் ஒரு மேய்ப்பராக, ஒரு தகப்பனாக, ஒரு சமாரியராக நீர் எங்களோடு கூட வாரும் என்று சொல்லி அவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வாதங்களை கொண்டு நிறுத்ததானே இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, நீர் எங்கள் வாழ்க்கையில மனதுருங்கி மனதுருகி எங்களை ரட்சிக்கிறீர். நாங்கள் பாவத்திலும் சாபத்திலும் அந்த காலத்திலும் இருந்த எங்களை ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளாய் மாற்றினீர் ஆண்டவரே. அந்த பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் வாழ்க்கையில ஒரு மேய்ப்பராக, நல்ல ஒரு தகப்பனாக, எங்கள் வாழ்க்கையில ஒரு சமாரியராக எங்கள் வாழ்க்கை முழுவதும் நீர் கூடவே வருவீராக. வாழ்க்கையில சிக்குண்டு வேதனையோடு கண்ணீரோடும் தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மனதுருக்கம் நிறைந்த ஒரு நல்ல சமாரியராய் என் தேவன் கூடவே இருந்து அவருடைய எல்லா தேவைகளையும் சம்பூர்ணமாக நிறைவேற்றி கொடுப்பீராக. வேதனைகள் துக்கங்கள் மாறட்டும், கண்ணீர் அகலட்டும், வாழ்க்கையில சமாதானம் உண்டாகட்டும். எல்லாருடைய காயங்களை தேவன் கட்டுவீராக. பெரிய காரியங்கள் செய்து வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.